Kannedhirey Thondrinal.
Divya, நீயா?
ஐயோ, என்னம்மா இது? நீ டீ எடுத்துட்டு வந்திருக்க? சக்தி, என்னம்மா இதெல்லாம்?
மலர் அக்கா தான் டீ போட்டு எடுத்துட்டு வரேன்னு சொன்னாங்க. திவ்யா, நீயே எடுத்துட்டு வந்த, குடு குடு.
அக்கா, என்னக்கா நீங்களும் இப்படி சொல்றீங்க? ஏன் ஆண்டி, நான் டீ எடுத்துட்டு வந்தா நீங்க குடிக்க மாட்டீங்களா?
நீ இந்த வீட்டு பொண்ணுமா, நீ எங்களுக்கு டீ எடுத்துட்டு வர்றது சரியா இருக்குமா?
எவ்வளோ பெரிய வீட்டு பொண்ணா இருந்தாலும் நமக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம கையால டீ எடுத்துட்டு வந்து கொடுக்கறதுல ஒரு தனி சந்தோஷம் இருக்கா ஆண்டி. அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? ஒரு நாள் நான் உங்க வீட்டுக்கு வந்தப்போ எனக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து என்னை எப்படி கவனிச்சு அனுப்புனீங்க, அந்த மாதிரி நானும் உங்களை கவனிச்சு அனுப்பணும்ல, அதான் டீ எடுத்துட்டு வந்தேன்.
திவ்யா, அன்னைக்கு நீ எங்க வீட்டுக்கு வந்தப்போ பழைய சாதம் தான் கொடுத்தேன். அத போய் பெருசா சொல்லிக்கிட்டு இருக்க.
ஆண்டி, எனக்கு பழைய சோறுனா தான் ரொம்ப பிடிக்கும். அதை எனக்கு எவ்வளோ அன்பா கொடுத்து உபசரிச்சிங்க. அதுக்கு கைமாறாதான் நான் இப்போ டீ எடுத்துட்டு வந்திருக்கேன். மறுக்காம நீங்க இந்த டீயை எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். ம், பாருங்க சக்தி அக்கா, நான் இவ்வளோ சொல்லியும் ஆண்டி சங்கடப்பட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் நான் அழுதுடுவேன் சொல்லிட்டேன்.
ஐயோ அம்மா, திவ்யா உங்க மேல ரொம்ப பிரியமா இருக்கா, எடுத்துக்கோங்கம்மா.
ம்,
ரொம்ப நன்றிம்மா.
நமக்குள்ள நன்றியெல்லாம் சொல்லிக்க கூடாது ஆண்டி. அக்கா, நீங்களும் எடுத்துக்கோங்க.
குடிங்கம்மா.
இந்தாங்க டீ. ம்,
திவ்யா, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க?
பின்ன என்னக்கா, என்னை பார்த்ததும் உங்க அண்ணன் இப்படி வெக்கப்படுறாரு. அதுக்குள்ள நான் வெக்கப்பட்டு புது பொண்ணு மாதிரி நின்னுட்டேன்னா அவருக்கு வெக்கம் போயிடும்ல, அதனாலதான் அப்படி பண்ணேன். அப்படியும் உங்க அண்ணனுக்கு வெக்கம் போல பாருங்க, வெட வெடத்து போய் நிக்கிறாரு. இருந்தாலும் உங்க அண்ணன் அநியாயத்துக்குன்னு வெக்கப்படுறாருக்கா.
அவன் பொண்ணுங்க கூட பேசுறதுக்கு ரொம்ப கூச்சப்படுவாம்மா.
ஆண்டி, அறிமுகம் இல்லாத பொண்ணுங்க கிட்ட பேச கூச்சப்படலாம், டெய்லி பாக்குற பொண்ணுகிட்ட எதுக்கு ஆண்டி கூச்சப்படணும்? என்னை எப்ப பார்த்தாலும் புதுசா பாக்குற மாதிரியே பாக்குறாரு. சரி, நாமளா போய் பேசலான்னு போனா பென்னு பதற ஆரம்பிச்சிடுறாரு. ஏன் இப்படி இருக்கணும்? சகஜமா பேசி பழக வேண்டிதானே. இதெல்லாம் உங்க அண்ணனுக்கு சொல்லி புரிய வைங்கக்கா. டீ எடுத்துக்கோங்க. இப்ப நீங்க டீ எடுத்துக்கல, நான் இங்க இருந்து போக மாட்டேன்.
அண்ணே, டீ எடுத்துக்கோண்ணே. அவ தான் சொல்லிட்டால, நீ எடுக்கலனா அவ போகவே மாட்டா. டீ எடுத்துக்கோண்ணே.
ஆபீஸ்ல டைப் அடிக்க சொன்னா இங்க வந்து டைப் அடிச்சிட்டு இருக்காரு. எடுத்துக்கோங்க. குடிங்க.
ஐயோ.
ஐயோ
ஐயோ.
அம்மா, ஏமா சிரிக்கிறீங்க?
அண்ணே, இந்தா இந்த டீயை குடி.
இப்ப டைப் அடிக்கல.
ஐயோ திவ்யா, நீ பேசாம இரு, இதையும் கீழே விட்டுற போறான்.
அப்பா, அதுவும் கரெக்டு தான்.
இந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு மருமகளா வந்தா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும்.
சா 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 ரி ச ரி ச ப ம ம த த த ச ரி ப ப சா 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 ரி ச ரி ச ப ம ம த த த ச ரி ப ப க ம த நி சா ரி ரி சா.
அம்மா தாயே, ருத்ராமா என்னை நம்பி உனக்கு நடக்க போற திருவிளக்கு பூஜைய என்கிட்ட கொடுத்துருக்காங்க. அதை நல்ல விதமா நடத்துற பொறுப்ப நீ தான் எனக்கு கொடுக்கணும். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை தாங்குற வலிமையை நீ எனக்கு கொடு. எந்த பிரச்சனையுமே இல்லாம இந்த பூஜை நடக்கணும். ருத்ராமா என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கைய நான் காப்பாத்தணும்.
மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். அருள்வாய் நீ இசை தரவானே, இங்கு வருவாய் நீ லயம் தரும் வேணி அம்மா. மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம்.
விளக்கு பூஜைக்கான விரதத்தை இன்னைக்கே ஆரம்பிக்கணும்னு நேத்தே சக்தி சொன்னால ஆரம்பிச்சிட்டா.
மணக்க பாடி ஞானம் வளர்ப்பாய், பூமணக்க பூஜை செய்தால் பூவை நீ மகிழ்வாய். மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாய் எங்கள் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாய். வெள்ளை
இந்த நேரத்துல யார் இப்ப பாட்டை போட்டு டிஸ்டர்ப் பண்றது?
வீற்றிருப்பாய் எங்கள் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாய்.
நான்சென்ஸ்.
கள்ளமில்லாமல் தொழும் அன்பருக்கே என்றோ அள்ளி அறிவைத் தரும் அன்னையும் நீ. வாணி சரஸ்வதி மாதவி பாரதி வாகதீஸ்வரி மாலினி, காணும் பொருளில் தோன்றும் கலைமணி வேண்டும் வரம் தரும்
ஏமா இந்து, மணி 4 தானமா ஆகுது. யாருமா இப்படி சாமி பாட்டை போட்டு உசுறு எடுக்கிறது?
நான் மறை
என்ன கேட்டா நானும் உங்க கூட தானே எந்திரிச்சு உட்கார்ந்திருக்கேன்.
சரி, கீழே போய் என்னன்னு பார்த்துட்டு வா, நான் தூங்குறேன்.
அருள்வாய் நீ இசை
எந்திரிங்க.
ஏய், எதுக்கு இப்ப பெட்ஷீட்டை புடுங்குற?
தருவாய் நீ
நீங்க மட்டும் போத்திட்டு தூங்குவீங்க, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு உங்களுக்கு தகவல் சொல்லணுமா? மரியாதை எந்திரிச்சு கூட வாங்க. பெட்ஷீட்டும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
ஏய்
வாங்க,
கலைவாணி தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட
எந்திரிங்க, எந்திரிச்சு வாங்க.
நீ போமா.
வந்தோம் அம்மா
நீங்க வாங்க.
ஐயோ
பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். அருள்வாய் நீ இசை தரவாணி இங்கு வருவாய் நீ லயம் தரும் வேணி அம்மா. மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். நாம் மணக்க பாடி நின்றால் ஞானம் வளர்ப்பாய், பூமணக்க பூஜை செய்தால் பூவை நீ மகிழ்வாய்.
ஷோ,
மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம்.
நல்ல வேலை, இவங்களெல்லாம் எப்படி தூக்கத்துல இருந்து எழுப்ப போறேன்னு தெரியாம இருந்தேன். பரவாயில்ல, எல்லாரும் அவங்களே எழுந்து வந்துட்டாங்க. இனிமே நம்ம வேலை ஈஸி தான்.
சக்தி என்ன பண்றா?
ஹேய், என்ன இதெல்லாம்? உன் இஷ்டத்துக்கு சத்தமா பாட்டை போட்டுக்கிட்டு ஏதோ புகையெல்லாம் காட்டி மணி அடிச்சிட்டு இருக்க.
அதானே, நம்ம நிம்மதியை கெடுக்கிறதுக்கே இவ இப்படி பண்ணிட்டு இருக்கா.
ஐயோ, பூமியில இருந்து நான் சந்திர மண்டலத்துக்கு போற மாதிரி நல்ல கனவு கண்டேன். சந்திர மண்டலத்துல காலை வைக்கிற பாட்டை போட்டு எழுப்பி விட்டாங்க. நான் மறுபடியும் எப்படி சந்திர மண்டலத்துக்கு போறது?
நீங்க வேற.
எதுக்காக இந்த நேரத்துல இப்படி அட்ராசிட்டி பண்ணிட்டு இருக்க? நீ என்ன சைக்கோவா?
நான் சைக்கோலாம் கிடையாது அனிதாம்மா. அடுத்த வாரம் ருத்ராமா திருவிளக்கு பூஜை வச்சிருக்காங்கல்ல, அதுக்கான விரதம் இன்னில இருந்து தொடங்குது. அதான் காலையிலேயே எந்திரிச்சு குளிச்சு பூஜை பண்ணிட்டு வீட்டுக்கு சாம்பிராணி புகை காட்டிட்டு இருக்கேன்.
விரதம்னா அதை முன்னாடியே சொல்ல மாட்டியா நீ? ஏன் எங்ககிட்ட சொல்ல? கேட்டுதானே நீ செய்யணும்.
நாளையில இருந்து பூஜைக்கான விரதத்தை ஆரம்பிக்கணும்னு நேத்தே சக்தி என்கிட்ட சொல்லிட்டா அண்ணி. இந்த விஷயத்த உங்க எல்லார்கிட்டயும் நானே சொல்லணும்னு நினைச்சேன். வேலை பிஸியில நான் தான் உங்ககிட்ட அதை சொல்ல மறந்துட்டேன்.
பரவாயில்ல ருத்ரா, நீ சொல்லாம மறந்தது ஒண்ணு தப்பு இல்ல. ஆனா விரதம்னா சாப்பிடாம இருக்கணும், அவ்வளவுதானே? அத பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வரும்போது சொல்லிருக்கலாம்ல. எதுக்கு இப்படி பாட்டை போட்டு புகைய போட்டு டார்ச்சர் பண்றா?
அம்மா, விரதம்னா சாப்பிடாம பட்னி கிடக்கிறது மட்டும் இல்ல, பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருக்கணும், பச்சை தண்ணியில குளிச்சு சாமி கும்பிட்டு அன்னைக்கு வேலையே செய்யணும். சபரிமலை பழனிக்கெல்லாம் மாலை போடுறவங்க இப்படிதான் இருப்பாங்க. நம்ம வேண்டுதல் பலிக்கணும்னா, பூஜையோட பலன் நமக்கு பூரணமா கிடைக்கணும்னா இப்படி ஒரு மண்டலம், ஒரு மாசம், ஒரு வாரம்னு பூஜைக்கு முன்னாடியே விரதம் இருக்கணும். இப்பவே மணி 5 ஆச்சு. இனி நீங்க எல்லாரும் குளிச்சு ரெடி ஆயிட்டு வந்து சாமி கும்பிட்டு பூஜை பண்ணணும். இப்பவே லேட் ஆயிடுச்சு.
ஹேய், நீ சரியான பழமா இருக்க. அந்த காலத்து பழக்க வழக்கத்துல நீ இப்ப போய் சொல்லிட்டு இருக்க. நீ சொல்ற மாதிரி விரதம் இருக்கிறதுலாம் அந்த காலம். இப்ப சோசியல் மீடியால ஆக்டிவா இருந்துட்டு தூங்க போறதே 3 மணி தான். அப்புறம் எப்படி சீக்கிரம் எந்திரிக்க முடியும்? எங்க குடும்பத்துல அந்த பழக்கம்லாம் எதுவுமே இல்ல. எதுவுமே தெரியாம வந்து உயிர் எடுத்துட்டு இருக்க. நான்சென்ஸ்.
அம்மா, கடவுள் பக்திக்கு அந்த காலம் இந்த காலம்லாம் எதுவுமே இல்லம்மா. இதெல்லாம் வெறும்னே பக்திக்காக மட்டும் இல்ல. இப்படி விரதம் இருக்கிறதுல நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கான அறிவியலும் இருக்கு.
நீ வாய மூடிட்டு போறியா? அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
கொஞ்சம் நான் சொல்றது எல்லாரும் கேக்குறீங்களா? கடவுள்கிட்ட ஒரு நல்லது வேண்டி பூஜை பண்ணும்போது சில நல்ல பழக்க வழக்கங்களை நாம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். நான் ஏன் இஷ்டப்படிதான் இருப்பேன், ஆனா சாமி மட்டும் சரியா இருக்கணும்னா எப்படி? இத்தனை வருஷமா நாம இதையெல்லாம் ஃபாலோ பண்ணாம விட்டுட்டோம். ஆனா சக்தி சொல்ற நல்ல விஷயங்கள் எனக்கு பிடிச்சிருக்கு. அதுதான் நம்ம எல்லாருக்கும் நல்லதும் கூட. அதனால இது வரைக்கும் நாம பண்ணாத ஒரு நல்ல விஷயத்த இன்னையில இருந்து ஃபாலோ பண்ணணும்.
சக்தி அவளோட லாபத்துக்காக இத பண்ணல, நமக்காக தான் இத பண்றா. உங்களுக்கு 5 மணிக்கே எந்திரிக்கிறது கஷ்டம்னா அவ 4 மணிக்குல எந்திரிக்கிறா. அவளும் மனுஷி தானே, அவளுக்கும் உங்களை மாதிரி தூக்கம் வரும் தானே. அதனால எந்த சாக்கு போக்கும் சொல்லாம இன்னும் அரை மணி நேரத்துல எல்லாரும் பூஜைக்கு ரெடியாகி வரணும். இது என்னோட ஆர்டர்.
அதான் அத்தா சொல்லிட்டாங்கல்ல, போய் எல்லாரும் ரெடி ஆயிட்டு வாங்க, சீக்கிரம் போங்க.
நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ரெடி ஆகி வந்துடுவேன்.
இந்த நேரத்துல குளிச்சுட்டு பூஜைக்கு வர்றது கஷ்டமா தான் இருக்கு. இருந்தாலும் என்ன பண்றது, அத்தையோட ஆர்டரை மீற முடியாதே. சரி, போய் குளிப்போம்.
அனி, நீ மட்டும் ஏன் நின்னுட்டு இருக்க? போய் குளிச்சு ரெடி ஆயிட்டு வா.
நோ மம்மி, என்னாலலாம் குளிக்க முடியாது. எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன்.
அனி, இந்த பூஜை பண்றதே உனக்காக தான். நீ தான் முதல்ல ரெடியாகி வரணும். போய் ரெடி ஆயிட்டு வா.
மம்மி, என்ன மம்மி?
போமா ப்ளீஸ், ஓ நல்லதுக்காக தான் சொல்றேன், போ ப்ளீஸ்.
நானே தாங்க முடியாத கடுப்புல இருக்கேன். நீங்க வேற தூங்கி விழுந்து கடுப்பேத்திட்டு இருக்கீங்களா? இன்னொரு முறை தலை சாய்ங்க, உங்களுக்கு இருக்கு.
அம்மா, நீங்களும் அனிதாமாவும் உங்க கையால விளக்கேத்துங்கம்மா. இந்தாங்க.
உன்னை சுத்தி இருக்கிற கெட்டதெல்லாம் விலகி நல்லது மட்டுமே நடக்கணும்னு அம்மன் கிட்ட வேண்டிக்கோ.
சரிங்க மம்மி.
அம்மா, சமீப காலமா என் குடும்பத்துல நிறைய கசப்பான விஷயங்கள் நடந்துருச்சு. அதுல இருந்து நாங்க மீண்டு வந்தாலும் அந்த இறுக்கமும் மனரீதியான குழப்பமும் இன்னும் அப்படியே தான் இருக்கு. கெட்ட சக்திங்க சூழ்ந்து இருக்கிறதுனாலதான் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு எனக்கு நல்லாவே புரியுது. அதெல்லாம் எங்களை விட்டு விலகி எப்பவும் நாங்க சந்தோஷமா இருக்கணும். அதுக்காக தான் இந்த திருவிளக்கு பூஜையே பண்றேன். இனி எப்பவுமே உன்னுடைய கருணை பார்வை எங்க பக்கம் இருக்கணும் தாயே.
ஏ சக்தி, எப்ப இந்த பூஜை நடந்தாலும் தீபாரதனை காட்டி அம்மனை ஆராதிச்சிட்டு இருந்தது நான் தான். ஒரு சாதாரண வேலைக்காரி நீ எனக்கு கிடைச்சிருந்த மரியாதைய நீ எடுத்துக்கிட்டல. ஒரு சின்ன எறும்பு காதுல புகுந்து பெரிய யானையும் சாச்சிரும்னு சொல்லுவாங்க. அததான் நீ எனக்கு பண்ணியிருக்க. உன்னை என்ன பண்ண போறேன் பாரு.
ம்.
அனி, தீபாராதனைய தொட்டு கும்பிடு. விபூதி எடுத்துக்கோ. அனி, விபூதி எடுத்து நெத்தியில வை.
அம்மா. ம்.
அநியாயத்துக்கு இப்படி தூக்கத்தை கெடுத்துட்டியம்மா.
தீபாரணை எடுத்துக்கோங்க.
நீயே வச்சு விடு.